ஏழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களுமாட சூளமுமாட திருசடை மீதோ கெங்கையுமாட தேடுதந்தானடி தில்லையிலே. உலகமும் மேடையிட்டான் உயிர்களை அழிலே ஆடவிட்டான். உலகமும் மேடையிட்டான் உயிர்களை அழிலே ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அம்பலத்தரசன் ஆடுகின்றான். தேடுதந்தானடி தில்லையிலே.
ஏய்
தந்தையும் தாயும் அவனிருப்பான் ஒரே தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
டேய் பைத்தியாஸ்வரி, என் கால் மேல நல்லா பாத்துருக்கா நூறா கால் மேல படுதுடா அவருக்கு, அவர் மேல படுதுடா.
அவனிருப்பான் ஒரே தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தோன்றி இந்நாள் வரையில்,
எங்க தான் கூட்டு பண்ணி அந்த பட்டு பொம்மைங்க அப்பப்பா
அந்நாள் இந்நாள் வரையில் அவனின்றி உலகில் அசைவதில்லை.
கேப்பு அப்படியே கோட்டை வச்சு அந்த பாரு
ஏழுதந்தானடி தில்லையிலே.
யாரு கோட்ரு.
வணக்கம், பூவணக்கம், புகவணக்கம்.
பொற்பின் மடக்க உற்றார் உளமறிய பெற்றோர் மனமகிழ அன்பு வளர அறம் செழிக்க அருத்துளிர் மேடியை போல் இந்த மரகத தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மரகத மன்னனுக்கு மனைவியாக கற்பனை கற்பனை என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக வாழ்ந்துகிறேன். நான் வந்து மிக நேரமாகியும் அருகில் இருக்கக்கூடிய காடை பார்க்க வேண்டும். பிறகு எனது கணவரை பார்க்க வேண்டும். பார்க்கலாம்.
ஹலோ ஹலோ
கார்த்திகையில் மாலையிட்டு காலை மாலை பூஜை செய்தோம் வா ஐயப்பா, வரம் தா ஐயப்பா, சரணோ கேட்கலையோ சபரி நாயகனே.
ராஜா வரேன். யாரா
பம்பையில பிறந்த ரோஜா அவர் பந்தளத்தை ஆண்ட ராஜா, உந்தன் புகழ் பாடி உந்தனைய தேடி ஓடி வந்தோமே சபரிமலை வாசா, அருளை கொஞ்சம் சாமி. சபரிமலை வாசா அருளை கொஞ்சம் சாமி. சபரிமலை வாசா அருளை கொஞ்சம் சாமி. தருவாயா மரம் தருவாயா சபரி நாயகனே. காலை மாலை பூஜை செய்து
ஏ விக்கி
அவர் சுப்பிரமணி கண்டனோடி. பாடி உந்தனைய தேடி ஓடி வந்தோமே சபரிமலை வாசா, அருளை கொஞ்சம் காணி.
தடு கொஞ்சம் சதி கேட்கடா, கொஞ்சமாச்சும் சதி கேட்கா.
வருவாயா வரம் தருவாயா சபரி ஆமா, அரவணையில காவல்காரன் இருக்கான கண்டி மூணு வேளை மூக்க பிடிக்க சாப்பிடறான கண்டி மூணு வேளை தூங்கட்டே சரி.
அம்மா
என்ன பையனே, எங்கடா போனா என்னதான் ஆச்சு உனக்கு?
எம்மா நான் வைக்கிறேன் அம்மா, வைக்கிறேன்.
ஏய், எங்க வைக்கிற? என்னத்தடா வைக்கிறேன்?
ஐயோ தலை குனிஞ்சு வணக்கத்தை வைக்கிறேன் அம்மா.
ஏய் ஏய், வணக்கம் எங்க வைக்கணும்?
அம்மா ஐயோ தலை குனிஞ்சு இந்த வாட்டமா கை வாரத்தில் நிக்காத.
எங்கடா வைக்கணும் வணக்கம்?
இங்க பாரு, அப்படியே நேரா அம்மாவை பார்த்து தலை குனிஞ்சு வணக்கத்தை வைக்கிறேன் அம்மா.
ம் ஏய் சீ, அறிவு கெட்ட முண்டமே, ஏண்டா வணக்கம் வைக்கிற இடமா இது?
ஏ ஏன் என்ன அப்புறம் என்ன?
வேண்ட பையன், அதிகமா பேசாத.
ஏன் அம்மா யாரு?
அம்மா யாரும் தெரியல உனக்கு? என் கணவர் யாரும் தெரியல உனக்கு? என் கணவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா உனக்கு?
ஓஹோ, ஏ
இந்த நாட்டையே ஆளக்கூடிய, அரசாங்கத்தை ஆளக்கூடியவர் அவரு.
ஏ எத்தனை?
அவருக்கு எத்தனை மனைவிமார்கள் தெரியுமா? இரண்டு மனைவிமார்கள்.
ரெண்டு மனைவி.
கற்பனை பொற்பணி அப்படின்னு சொல்லக்கூடிய.
ஓஹோ, ரெண்டு பேரா நீங்க?
ஆமாண்டா.
ஏ
ஏய், நாங்கள் அக்கா தங்கை இருவருமே ஒருவரே திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறோம்டா.
ஏ செய்து கொண்டு ஏ பிறகு ஏ ஏ இருந்தாலும் அம்மா நீங்க இந்த பக்கம் ஆகவீங்க, நான் அவசரமா வந்த காலை விட்டேன்.
பிறகு என் கணவரை பார்க்க வேண்டும், என் அக்காவை பார்க்க வேண்டும்டா. ம் ஆமாண்டா. நீ எவ்வளவுதான் இருந்தாலும் எங்களுக்கு சொத்து சொகை இருந்தாலும் எங்களுக்கு புத்திரபாக்கு என்பதே கிடையாதுடா.
ஏ ஏன் என்ன புள்ள இல்ல?
ஆமாண்டா, உள்ளே கிடையாது எங்களுக்கு.
சத்தியமா புள்ள இல்லையா?
இல்லடா.
இதுக்கு ஒரு வைத்தியம் கூட நீ பண்ணலையா?
நீ என்னடா வைத்தியம்? நீ அழகி, நான் போவாத கோயில் இல்ல, நான் முழுவாத குளம் இல்ல, நான் சுத்தாத மரம் இல்லடா, நான் சுத்தாத மரம் இல்லடா.
ஏ ஏ ஏ தப்பு பண்ணிட்டி கம்மியாட்டி முண்ட தப்பு பண்ணிட்டே.
டேய்
கோயிலு குளம், முழுவாத குளம், கோயிலு குளம், ஆல மரம், அரச மரம் சுத்தினாவா புள்ள பிறக்கும்.
வேற
நீ என்ன கேட்டியா? நீ அதாவது கோயிலு குளம் சுத்தினா புள்ள பிறக்காது.
என்னடா சொல்றேன்? பொறக்காது.
கொத்துறவன் கொத்துறவன் உள்ள இருக்கும்.
உக்காந்துக்கிறாங்க பாரு, பத்து அரியா பசங்க பின்னாடி சுத்தி பாரு.
காரி முஞ்ச கந்தல் வாங்கி சொன்ன வரப்போக்கு நாய, புறம்போக்கு நாய, புளிய மரத்துங்கிற பொங்கி சொன்ன நாய.
என்ன ஏன் என்ன ஏன் ஏ எம்மா இருந்தாலும் உனக்கு புள்ள இல்லைன்ற விஷயத்த நீ என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஏண்டா? ம் ஏ ஏ எதுக்குடா இருக்கிற?
குத்து கல்லாட்டம் இருக்கிறேன்னு.
டேய் ஏண்டா எதுக்கு இருக்கிற நீ?
குத்தத்துக்கு தான்.
ஐயோ நான் குத்து கல்லாட்டம் ஒருத்தவங்க இருந்தேன் இல்ல, டே பையா எனக்கும் புள்ள இல்ல, எங்க அக்காவுக்கும் புள்ள இல்ல அப்படின்னு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் புள்ள கொடுத்திருக்க மாட்டேன்.
ஆமாண்டா. ஏ இல்ல இல்ல. ஏ ஏய்
புள்ள பொறுக்க யோசனை அம்மா.
உள்ள பிறக்கிற யோசனை.
ஐயோ நாங்க வந்து எட்டு தலைமுறையா சித்த வைத்தியரு.
ஏய், எட்டு எண்ணத்தை தலைமையில உதைப்போம் புறம்போக்கு நாய.
என்ன
தொட்டு தொட்டு பேசுற அம்மாவே.
ஐயோ எம்மா, நாங்க எட்டு தலைமுறையா சித்த வைத்தியர் அம்மா.
ஏ
எங்க கிட்ட மருந்து வாங்கிட்டு போனா அப்படியே ஒரே மருந்துல ஒரே வெள்ள புள்ள பிறந்துடும்.
ஆமாண்டா, பைத்தியக்கார குடும்பம் சொல்றால, உங்க குடும்பம் தானே அது?
இல்ல மெண்டலுக்காரன் குடும்பம், வைத்தியக்கார குடும்பமா?
பேருடா பைத்தியக்கார குடும்பமா?
ஆமா அம்மா.
ம் ம்
பாரு, உனக்கு ஆம்பளை புள்ள வேணுமா பொம்பளை புள்ள வேணுமா?
ஐயோ, எனக்கு ஆம்பளை பிள்ளை தாண்டா வேணும். இந்த நாட்டை ஆள்வதற்கும் இந்த அரசாங்கத்தை ஆள்வதற்கும் எனக்கு ஆம்பளை பிள்ளை தாண்டா வேணும்.
ஆம்பளை. நேரா உத்தமநல்லூர் ஏரிக்கரைக்கு போறேன்.
ஏரிக்கரைக்கு போய்
அப்படியே ஏரிக்கரையில இல்லைன்னா இப்ப நேஷனல் ஹைவே பைபாஸ்லயே வச்சுட்டாங்க.
என்னடா சொல்ற?
ஆமா அம்மா, அப்படியே மஞ்சள் மஞ்சளா ரேடியா போனல் மாதிரி பூ பூத்து இருக்கும்.
பூ பூத்திருக்கும்.
அப்படியே அதுல பச்சை பச்சை பூனை புடுக்காட்டம் தொங்கும் காய்.
என்னது
ஐயோ அந்த மருந்துமா.
மருந்து? அப்படி எங்கடா இருக்கு சொன்ன நீ?
ஐயோ உத்தமநல்லூர் ஏரிக்கரைக்கு போ.
ஐயோ, போய் வரேன்.
அது எப்படி சாப்பிடணும்னு கேட்டியா நீ?
என்னடா புள்ள பெக்கணும்டா, எனக்கு புள்ள பெக்கணும்டா, எனக்கு ஒரு பாக்குற சக்களத்துக்கு சாண்டா குட்டேன்னு தெரியுமா சொல்றாளுக்கு?
இருந்தாலும் ஏ
அதோ வர மலடி, இதோ வர மலடி, அவன் முகத்துல புடிச்சு போனா குடிக்க தண்ணி ஆப்படாது. நம்ம போற காரியம் ஜெயமாவாது, எங்களை ஒதுக்கி ஒதுக்கி ஓரமா வைக்கிறான்டா.
அவளு
அந்த சக்காலத்தி வாயில அப்படியே மொழுவணும்.
அப்படியே வீடு பூரா புள்ளையா தான் இருக்கும்.
என்னடா சொல்ற?
நான் சொல்ற மருந்து சாப்பிடு நீ.
அப்படியே சீக்கிரம் சொல்லுடா.
ஒரு மூணு கொட்டையை பறிச்சுக்கிறேன்.
பறிச்சாந்தி
அப்படியே ஒரு நூறு விளக்கெண்ணெய் வாங்கிக்கிறேன்.
வாங்கி ஏ
இல்ல நல்லெண்ணெய் கூட வாங்கிக்க. அப்படியே அம்மியில வச்சு ஒட்ட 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 அரைக்கிறேன்.
வட்ட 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 நெழுவா அரைக்கணும்.
நழுவா அரைச்சு
நம்ம என்ன வந்து அப்படியே
அரைச்சி
அப்படியே ஒரு நூறு பனை வெல்லத்தை வாங்கிக்க.
வெல்லம், பண வெல்லம்.
ஏன்னா நீ மகாராணி கசப்பா இருக்கும் அந்த மருந்து.
ஆமாண்டா, பண வெல்லம் சாப்பிட்டா அப்படியே செவ செவ செவனு குழந்தை பிறக்குண்டா.
ம் அப்படியே புட்டிங்க, அப்படியே புட்டிங்கி தள்ளும்.
அது கூட குங்கும பூ சேர்க்கணும். ஆமாண்டா.
பாரு, அப்படியே மூணு உண்டையா புடிச்சுக்கிற.
ம் புடிச்சி
மொத உண்டைய வாயில போட்டுக்கின்னு ஒரு வெள்ளத்துல ஒரு கடி கடிச்சுக்கிறேன்.
கடிச்சுக்கிறேன்.
அப்படியே ரெண்டாவது உண்டைய வாயில போடுறேன்.
ஏ
நல்லா ரெண்டு வாரத்து பழந்தண்ணியா எடுத்து தலையில ஊத்திக்கிறேன்.
தலையில ஊத்திக்கணும்.
ஊத்திக்கினே அப்படியே செல்போன் எடுத்து சொந்தக்காரனுக்கெல்லாம் போன் பண்ணிடு.
ஏ என்னன்னு
காலையில புள்ள பிறக்க போகுது.
போகுது அப்படி முன்னாடியே சொல்லிடணும். இந்த மருந்தோட பவரு அந்த முன்னூறு நாள் கிடையாது.
ஐயோ காலையில பிறக்கும்.
நைட்டு என்ன நைட்டு சாப்பிட்ட உடனே காலையில குழந்தை பிறந்துரும்.
அப்படியே காலையில புட்டிங்க தள்ளாதே.
ஐயோ,
அம்மா
தேவடையாம்மா
ஏய், யார
தேவடியா
நிமான்னு ஓடுற.
வானண்டா பையன், டேய், நான் வணக்க வேணும் உனக்கு.
முன்ன முன்ன ஒரு உண்டைக்குது, அதை எப்படி சாப்பிடணும்னு கேட்டியா நீ?
எங்களால முடியலடா, இதுவே போறா எனக்கு.
இல்ல இல்ல, அப்புறம் பாதி புள்ளியா பிறக்கும்.
ஐயோ, நான் புள்ள பெக்கலண்டா. ஐயோ, ஏ
சும்மா மூணாவது உண்டிய தலை வாயில போட்டுக்கினேன்.
போட்டுக்கினு
பனை வெள்ளத்தை துப்பற கடிச்சு முழுங்கிடுற.
முழுங்கிட்டு
அப்படியே வடக்கு பக்கம் தலைகாணியை வச்சு தெற்கு பக்கம் கால் நீட்டிக்கிற.
ஏ ஏ
சமகாலத்தை எடுத்து போத்திக்கின்னு பாறேன்.
போத்திக்கணும்.
காலையில பாறேன்
ஏண்டா சமூகத்தை போத்தீங்கன்னா குழந்தை பிறந்தது யாருக்கும் தெரியக்கூடாது.
ஐப்பதி என்ன
அதோட மரமா இருக்கணும்.
நாளை என்ன?
அதுக்காக
உனக்கு இருக்குது.
ஏங்க ஏ காலக்கார, அது என்னதான் மருந்துங்க?
இங்க வாயா. காலையில பாத்தீங்கன்னா ஒண்ணு பெரியம்மான்னு, ஒண்ணு சின்னம்மான்னு சொல்லும், ஒண்ணு நட்டாம்மான்னு.
ஏ ஒண்ணு பெரியம்மான்னு கூப்பிடு, சின்னம்மான்னு சொல்லும். ஐயோ
டாடா ஏசில வரவன் டாடா ஏசில வருவான், வானம் விடுறவன் வானம் விடுவான், பட்டாசு எடுத்துன்னு வருவான் பட்டாசு எடுத்துன்னு வருவான், டூ வீலர்ல வரவன் டூ வீலர்ல வருவான்.
மாலை.
சும்மா தட்டா புட்டலா வாதம் அரை போய்தான் மூடு கொண்ட புள்ளையாத்தான் இருக்கும். வரவன் எப்படி தெரியுமா வருவான்?
ஏ
ஐயா முந்தே முந்தே விநாயகனே, ஐயா முக்கண நந்தன் மகனே, அந்த கந்தனுக்கு முன்பிறந்தே எங்க கணபதியை முன்னளவா, ஐயோ கந்தனுக்கு.
உடம்ப காட்டி எடுத்து அப்படியே தலைமையில அடிப்பேன். கண்டவனுக்கு பிறந்த நாய.
ஒண்ணு இல்ல,
ஏண்டா அது என்னதான்டா மருந்து சொல்லிட்டு ஏன் ஆடுற நீ மாட்டேங்கிற?
ஒண்ணு இல்ல. ஐயோ அதுக்கு பேர் தான் அரளி விதை, இல்லைன்னா கோவலை கொட்டைன்னு சொல்லுவாங்க. வச்சு சாப்பிடு.
ஏண்டா பையா, உன்ன மாதிரி குடும்பம் கேடு கட்ட குடும்பம் நினைச்சு என் குடும்பத்தை அரள வேண்டி பறிச்சு துணிட்டு என்ன சாவ சொல்ற?
என்ன எப்ப செத்துடுவாங்களா?
கண்ட காரி முட்டி காரப்போக்கு நாய.
நான் எட்டு தலைமுறையா இதானே, அதான் யாரும் சாப்பிட்டவங்க திரும்பி வந்து என்கிட்ட கேட்கலையா? உள்ள இல்லைன்னு யாருமே என்கிட்ட வந்து திரும்பி கேட்கலையம்மா. நான் இந்த மாதிரி தான் கொடுத்துனுக்கிறேன்.
சி வாய போடுற புறம்போக்கு நாய.
என்ன அம்மா, இருந்தாலும் மன்னரை பார்க்க வேண்டும், அக்காவை பார்க்க வேண்டும்.
அக்காவரை பாக்குறேன்டா, போகலாமா?
போலாமா? புறப்படு.